வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல கோடி பெறுமதியான வாகனங்கள் சிக்கின. பிரபல அரசியல்வாதியின் உறவினருக்கு தொடர்பு. இரவோடு இரவாக வெளியேறிய மக்கள். யாழில் பெரும் பதற்றம். நேற்றிரவு பற்றியெரிந்த கல்லுண்டாய். யாழில் வீதிக்கு இறங்கிய மக்களால் வெடித்தது போராட்டம். அனுர ஆதரவாளர்களால் ஆபத்தான நிலைமை. வெலிகமவில் உண்மையில் நடந்தது என்ன? பயன்படுத்தாத காருக்கு மாதாந்தம் 2,40,000 ரூபாவை அமைச்சிலிருந்து பெற்றுள்ள கெஹலிய அம்பலமான தகவல். இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்லவில்லை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் 3 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்ட 2 சொகுசு வாகனங்கள் பண்டாரகம பகுதியில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. களுத்துறை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் பிரபல அரசியல்வாதி ஒருவரின் நெருங்கிய உறவினருக்கு இந்த வாகனங்கள் சொந்தமானவை என பாணந்துறை வலான ஊழல் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த 2 வாகனங்களில் மொன்டெரோ வகை ஜீப் மற்றும் கேரவன் வகை வேன் ஆகியவை அடங்குவதாக போலீசார் கூறுகின்றனர். மேல்மாகாண புலனாய்வு பிரிவுக்கு பண்டாரகம வீதாகம பகுதியில் ஒரு நபருக்கு சொந்தமான சந்தேகத்திற்கிடமான வேன் ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் பேரில் அந்த வேன் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட வேனில் பொருத்தப்பட்டுள்ள பதிவு இலக்கம் ஹொரணை மில்லனிய பகுதியில் உள்ள மற்றொரு வாகனத்திற்கு சொந்தமானது எனவும் அது சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டு பாதுகாப்பு துறையில் பணிபுரியும் ஒருவரால் பயன்படுத்தப்படும் வாகனம் எனவும் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட ஜீப் வாகனத்தில் உள்ள பதிவு இலக்கம் மோட்டார் வாகன திணைக்களத்தின் கணினி முறைமையில் தரவுகளை மாற்றி தயாரிக்கப்பட்டது எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாணந்துறை வலான ஊழல் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவு அகற்றல் நிலையமாக செயற்படும் கல்லுண்டாய்வெளி குப்பை மேட்டில் நேற்று இரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது.
கல்லுண்டாய் வெளியில் அவ்வப்போது தீ ஏற்படுவது இயல்பானதாக காணப்படுகின்ற போதிலும் நேற்று இரவு ஏற்பட்ட தீ இதுவரை பதிவான சம்பவங்களில் மிகப்பெரியது என்று துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள் சகிதம் தீயை கட்டுப்படுத்த கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பல மணி நேரம் வரை தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. கல்லுண்டாய் வெளியில் ஏற்பட்ட தீயை தொடர்ந்து அந்த பகுதியில் வசித்து வரும் பல குடும்பங்கள் தங்களின் குழந்தைகள் சகிதம் இரவிரவாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களிலும் தமது உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். சுவாச பிரச்சனைகள் உடையவர்களுக்கு உயிராபத்து ஏற்படும் வகையில் புகையின் தாக்கம் நிலவியது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்லுண்டாய்வெளி திண்ம கழிவகற்றல் நிலையம் பாதுகாப்பற்றதாக இருக்கின்றது என்றும் அங்கு அடிக்கடி தீ விபத்து இடம்பெறுவதாலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் அண்மையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தால் இந்த விடயம் தொடர்பில் ஆராயவும் நடவடிக்கை எடுக்கவும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கல்லு மண் கொண்டதுக்கு ஒரு முறை இருக்குது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாக்குறீங்களா? இப்ப வாரீங்களா?
நாங்கள் ஒரு
கிளறி பாப்போம். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாப்போம் வாங்க.
நாங்கள்
யாழ்ப்பாணம் மாநகர சபையினரால் சேகரிக்கப்படும் கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதனை நிறுத்துமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவியந்திரங்கள் கல்லுண்டாய் பகுதியில் மக்களால் வழிமறிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டன. கல்லுண்டாய் பகுதி குப்பை மேட்டில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இரவு திடீரென தீப்பிடித்தமையால் ஏற்பட்ட புகை மண்டலத்தால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் சுவாச பிரச்சனை உடையவர்கள், சிறு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தினர் தமது வீடுகளில் இருந்து வெளியேறி நண்பர்கள், உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளனர். கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதனால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சனைகள் உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைவதால் அயல் கிராம நன்னீர் நிலைகளும் பாதிக்கப்பட்டு வருவதனால் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என பல வருட காலமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களில் ஈடுபட்ட போதிலும் அரசியல்வாதிகள் அதிகாரிகளின் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தியும் வந்திருந்தனர். ஆனாலும் மக்களின் எதிர்ப்புகளை மீறியும் தொடர்ந்து மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியிலேயே குப்பைகளை கொட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஆகணும். அவங்க இந்த இடத்துக்கு வரணும், முதல்வர் வரணும். அவங்க இப்போ நடந்து
එங்க මානව සභාවට මේ
இப்போ நடந்து 18 மணி கூட
දෙන්නම් නම් කියන මේ ටික දැනට යවන්න කියලා. சுகாதாரமான ஒரு நகரம் உருவாக்குற திட்டமாக தான் நாங்கள் இல்ல
உருவாக்குறீங்க.
அண்ணா சொல்லுங்க
எங்க
நான்
அண்ணா, உங்களோட பிரச்சனை.
உருவாக்குறீங்க? இல்ல எங்க உருவாக்குறீங்க சொல்லுங்க அண்ணா, எங்க உருவாக்குறீங்க?
கதைச்ச நாங்கள் கதைச்ச உடனே செய்யலாதானே ஒரு விஷயம், சரிதானே?
மாநகர சபைக்கு உருவாக்குறீங்க. ஆனா எங்கட மானிப்பாய்
அண்ணா இல்ல
இல்ல இல்ல இல்ல,
பிரதேசம் அதுக்கு
உருவாக்குற இல்ல,
உங்களோட
உங்களோட
குறைஞ்சது அண்ணே ஒரு விஷயம் குறைஞ்சது நீதிமன்றம் சொன்னது மூடி போட்டு கொண்டு வாங்க.
இல்ல, நாங்கள் உங்களுக்குரிய
மூடி போட்டு கொண்டு வந்துக்கிறீங்க. உத கிளறு உத கிளறு இல்ல இல்ல எப்ப அண்ணா ஒரு வேலை போறதுக்கு எத்தனை நாள் என்ன நடவடிக்கை?
அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம் ஐயா. சரியா, நாங்கள் எடுக்கிறோம்.
ஒரு வேலை போறது அண்ணா உத கிளறு வாங்க.
ஓ, நாங்க செய்யறோம் தானே சொல்றோம்.
உதுக்குள்ள என்ன நடக்கணும் பாப்போம் வாங்க. இப்ப.
அனுரா அரசாங்கம் அராஜகமாக பல உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். அத்துடன் பல உள்ளூராட்சி மன்றங்களில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுபவர்களால் அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். போலீசார் கடமையில் இருக்கும் போதே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை ஆச்சரியமளிக்கிறது. ஆனால் இவை ஆபத்தானவை. மக்களுக்கு இது நன்றாக புரிய வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
තමන්ගේ භාර්යාව තමන් පදවන ත්‍රිවීලරය නවත්තලා පැහැරගෙන ගියාම ස්වාමි පුරුෂයා වහාම ක්‍රියාත්මක වෙන්නේ නැද්ද? පොලිසිය ලව්වා මේ පිළිබඳව කඩිනමෙන් හොයන්න. වාහනේ මොකද්ද කියන එක සහ ආධාරකාරයෝ 400-500ක් එනවා සභාව වටලන්න ක්ෂණයකින්. හැබැයි මන්ත්‍රීවරු ඇවිල්ලා තින්නේ දෙන්න තනියෙන්. මේ විශ්වාස කරන්න පුළුවන්ද? මේ සියල්ල තිර රචනය කරපු ඩ්‍රාමා එකක් හැටියට තමයි එළියේ ඉඳන් බලනකොට සාමාන්‍ය බුද්ධිය තියෙන ඕන කෙනෙකුට තේරෙන්නේ කියන එක රජය දැනගත යුතුයි.
தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் தேவைக்கு அதிகமான அதிகாரத்தை வழங்கினர். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படவில்லை. எந்த வழியிலேனும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜனநாயகத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான போராட்டம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. அரசாங்கத்தினால் மக்களின் ஜனநாயக உரிமைகள் மீறப்படுவதற்கு எதிராக அன்று நாம் போராடினோம். அந்த போராட்டத்தில் JVP முன்னிலை வகித்தது. ஆனால் இன்று JVP அதற்கு முரணாகவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக திட்டமிட்டு நாடகங்களும் அரங்கேற்றப்படுகின்றன. வெலிகம பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் அரங்கேற்றப்பட்ட போது 400 தொடக்கம் 500 பேர் வரையில் சபையை சுற்றி வளைக்கின்றனர். ஆனால் காணாமல் போனதாக கூறப்படும் உறுப்பினர்கள் தனியாகவே சபைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட ஒரு நாடகம் என்பது வெளியிலிருந்து பார்க்கும் எந்த ஒரு நபருக்கும் மிக தெளிவாக தெரியும் என கூறியுள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தான் பயன்படுத்தி வந்த மெர்சைடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகை என்று கூறி 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் 2,40,000 ரூபாவை அமைச்சிலிருந்து பெற்றதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சுகாதார அமைச்சராக இருந்தபோது அவர் இந்த கட்டணத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. வாடகையை பெறுவதற்காக சுகாதார அமைச்சுக்கு அவர் சமர்ப்பித்த ஆவணத்தில் அவர் வழங்கிய பதிவு எண் கிருலப்பனையில் உள்ள வாகன விற்பனை நிலையத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த வாகனம் ஒன்றின் பதிவு எண் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மாதாந்தம் 2,40,000 ரூபாய் வாடகை ரம்புக்வெல்லவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சக பதிவுகளின்படி அமைச்சர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக கார் ஒருபோதும் சுகாதார அமைச்சக வளாகத்திற்கு வரவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனை தவிர ரம்புக்வெல்ல கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் 2 தனித்தனி வழக்குகளை எதிர்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் 5 பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வியாழக்கிழமை 26ஆம் தேதி அன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு 43 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரமில்லாத போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி தொடர்பில் முக்கிய சில தகவல்கள் கைது செய்யப்பட்டுள்ள ஏனைய சந்தேக நபர்களின் வாக்குமூலத்தின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் குறித்த கொலை தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறிய அமைச்சர், தாக்குதல் குறித்து முன்கூட்டியே எந்த குறிப்பிட்ட தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டதாகவும், அதனால் தான் அவர் சிறையில் இருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோசடியான முறையில் மதிப்பை குறைத்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு மற்றும் மறுசீரமைக்கப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதியை மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்ட நாடுகளுக்கே ஏற்றுமதி செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முழுமையான ஆய்வின்படி குறித்த வாகனங்கள் போலியான மூன்றாம் நாட்டு ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த வாகனங்கள் உள்ளூரில் சந்தைக்கு செல்வதை சுங்க திணைக்களம் தடுத்துள்ளது. இந்த வாகனங்களில் பெரும்பாலானவை ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்தாலும் தொடர்புடைய கடன் கடிதங்கள் சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற இடங்களில் மூன்றாம் நாட்டில் திறக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் வாகனங்களின் ஏற்றுமதி ஆய்வுச் சான்றிதழ்கள் குறித்த வாகனங்களின் தயாரிப்பு நாட்டில் உள்ள ஒரு வங்கியால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாகும். இதேவேளை குறித்த மோசடி கண்டறியப்பட்ட நிலையில் அபராதம் செலுத்திய பிறகு வாகனங்களை சந்தைக்கு அனுமதிக்க கோரி சில இறக்குமதியாளர்கள் திரைசேரியின் அதிகாரிகளிடம் கோரிய போதும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனவே வாகனங்கள் கொள்வனவின் போது மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரான் உச்ச தலைவரை அசிங்கமான படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புவதில் உண்மையாக இருந்தால் ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா ஹமேனியை அவமதிக்கும் மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அவரது மில்லியன் கணக்கான இதயபூர்வமான ஆதரவாளர்களை காயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். நமது ஏவுகணைகளால் தகர்க்கப்படுவதை தவிர்க்க இஸ்ரேலுக்கு அப்பாவிடம் ஓடுவதை தவிர வேறு வழியில்லை என்பதை உலகுக்கு காட்டிய மகத்தான சக்தி வாய்ந்த ஈரான் மக்கள் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவமானங்களை தயவு செய்து கவனத்தில் கொள்ளாதீர்கள் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் ஈரான் உச்ச தலைவர் ஹமெனியை நன்றியுணர்வு இல்லாதவர் என்று குற்றம் சாட்டி அவரை படுகொலையிலிருந்து காப்பாற்றியதாக தெரிவித்திருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது பதிவுகளில் ஈரான் உச்ச தலைவர் எங்கு பதுங்கியிருந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இஸ்ரேல் அமெரிக்க ஆயுத படைகள் அவரை கொல்ல நான் அனுமதிக்கவில்லை. நான் அவரை மிகவும் அசிங்கமான மற்றும் அவமானகரமான மரணத்திலிருந்து காப்பாற்றினேன். அவர் அதற்கு நன்றி ட்ரம்ப் என்று சொல்ல வேண்டியதில்லை என்று தெரிவித்திருந்தார்.
காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலான மோதலில் ஒரு வாரத்திற்குள் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று நம்புவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கொங்கோ ருவாண்டா ஒப்பந்தத்தை கொண்டாடும் ஓவல் அலுவலக நிகழ்வில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக தான் நம்புவதாக ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் அவர் தெரிவிக்கையில்,
Often asked, and I think it's close. I just spoke with some of the people involved. It's a terrible situation that's going Gaza, he's asking about. And we think within the next week we're going to get a ceasefire. And we're supplying, as you know, a lot of money and a lot of food to that area because we have to. I mean, you have to. We're, in theory, not involved in it, but we're involved because people are dying. And I look at those crowds of people that have no food, no anything, and we're the ones that are.
Israel Hamas இடையே போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட சிலரிடம் நான் இப்போதுதான் பேசினேன். அடுத்த வாரத்துக்குள் போர் நிறுத்தம் ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றார். ஆனால் போர் நிறுத்தம் குறித்து யாரிடம் பேசி வருகிறோம் என்ற தகவலை ட்ரம்ப் வெளியிடவில்லை. இஸ்ரேலுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தில் தங்கள் வசமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக கைவிட்டால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் தெரிவித்தது. இருப்பினும் ஆயுதங்களை கைவிட முடியாது என ஹமாஸ் மறுத்து வருகிறது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி அன்று ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கி 1200 பேரை கொன்று 251 பணைய கைதிகளை பிடித்துச் சென்றதால் காசாவில் போர் தொடங்கியது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு இஸ்ரேலின் ராணுவ தாக்குதலில் 56,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.